அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அவர்களுக்கு நமது வசனங்கள் கூறப்பட்டால், செவியுற்றோம் என்றும், நாங்கள் நினைத்தால் இதேபோல் கூறியிருப்போம், இது முன்னோர்களின் கட்டுக்கதையேயன்றி வேறில்லை என்றும் கூறுகின்றனர். அல்லாஹுவே, இது உன்னிடமிருந்து வந்த உண்மையாக இருந்தால் எங்கள் மீது வானத்திலிருந்து கல்மழையைப் பொழியச் செய்வாயாக அல்லது துன்புறுத்தும் வேதனையைத் தருவாயாக என்று அவர்கள் கூறியதை எண்ணிப் பாருங்கள். முஹம்மதே, நீர் அவர்களுடன் இருக்கும் போது அல்லாஹ் அவர்களைத் தண்டிப்பவனாக இல்லை. அவர்கள் பாவமன்னிப்புத் தேடிக் கொண்டிருக்கும் போதும் அவர்களை அல்லாஹ் தண்டிப்பவனாக இல்லை. மஸ்ஜிதுல் ஹராமுக்கு அவர்கள் நிர்வாகிகளாக தகுதியில்லாத நிலையிலும் மக்களை அவர்கள் தடுத்துக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ் அவர்களை எவ்வாறு தண்டிக்காமலிருப்பான்? இறைவனை அஞ்சுவோரைத் தவிர வேறொருவரும் அதன் நிர்வாகிகளாக இருக்க முடியாது. எனினும் அவர்களில் அதிகமானோர் இதை அறியமாட்டார்கள். சீட்டியடிப்பதும் கைதட்டுவதும் தவிர வேறெதுவும் அந்த ஆலயத்தில் அவர்களின் தொழுகையாக இருக்கவில்லை. நீங்கள் ஏக இறைவனை மறுத்துக் கொண்டிருந்த காரணத்தினால் வேதனையை அனுபவியுங்கள் என்று கூறப்படும்.